Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி நம்ம புதுசாக கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மெயின்ஸு, அதுக்கப்புறமா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், எக்ஸாமில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி இருக்கா. ஸோ ப்ரிலிம்ஸ்லனா நம்ம வந்து ஒன் லைனராக வெறும் ஃபேக்ட்டை மட்டும் படித்தா போதும். ஆனால் மெயின்ஸுங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அவங்க கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் கொஷினுக்கு நம்ம ஒரு நூற்றி ஐம்பது மார்க்குக்கோ நூற்றம்பது வேர்ட்ஸ்க்கோ இல்லை இரநூறு வேர்ட்ஸ்க்கோ நம்ம வந்து ஆன்சர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது கொஞ்சம் இன்டெப்த்தாக அனலிட்டிக்கலாக எக்ஸாமில் எந்தெந்த மாதிரியான டைமென்ஷன்ஸில் வந்து கேட்பாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த சீரிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டாபிக் வைஸாக வந்து கொண்டு போக போகிறோம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட் டாபிக் வந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற டாபிக் தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக். இந்த ஒன் நேஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. இதை பற்றி யூபிஎஸ்சியில் எக்கச்சக்கமான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இதுவரை கேட்கல, இந்த ஆண்டு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பலாம். இதுக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ்டியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியோடைய அந்த ஃபார்மெட் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போது மத்திய அரசாங்கம் வந்து நம்மளுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை பாதிக்கிற மாதிரி, நம்மளுடைய இந்த கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்கிற மாதிரியான ஒரு திட்டம் வந்து கொண்டு வர்றாங்க, இல்லை ஒரு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வர்றாங்க, ஒரு விஷயம் வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அந்த கொஷின் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து எப்படி மத்திய மாநில உறவுகளை வந்து பாதிக்கும், எப்படி வந்து இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த குரூப் ஒன் மெயின்ஸில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி வந்து எப்படி அந்த இந்தியாவுடைய அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை மத்திய மாநில உறவுகள் வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற இந்த டாப்பிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்ப கொடுத்த ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது. ஸோ அப்போது இந்த விஷயத்துலையும் நம்ம அதே மாதிரியான கொஷின் வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, previous year question, so mains எழுதுகிற ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னாக இருக்கட்டும் இல்லை குரூப் டூவாக இருக்கட்டும், ஸோ மெயின்ஸ் எழுதுகிற ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸும் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பாருங்கள். ஸோ என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்க்கு என்ன டைமென்ஷன்ஸில் என்ன டோனில் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வந்து அடுத்து படிக்கும் போது என்ன மாதிரியான விஷயத்தில் படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இது பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா இந்த கொஷின் வந்து முழுக்க முழுக்க இது வந்து மாநிலத்துடைய ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு அகேன்ஸ்ட் உள்ள கொஷின் தான். ஸோ எந்த மாநிலங்களுமே ஆல்மோஸ்ட் வந்து ரூலிங் கவர்மெண்ட் இல்லாத மாநிலங்கள் யாருமே வந்து இதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து மாநிலத்தோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டாக உள்ள ஒரு ஸ்கீம் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் டைமென்ஷனில் இந்தியாவுடைய அந்த ஃபெடரலிசம் டைமென்ஷனில் தான் வந்து கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ இந்த டாபிக் பற்றின பேச்சு வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் அப்போதைய எலெக்ஷன் கமிஷனாக இருந்த முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் குரேஷி இருக்கார் இல்லையா? ஸோ அவர் தான் அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மறுபடியும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அப்போ இருந்தே வந்து இப்போ ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் வந்து இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டிபேட் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழு வந்து போட்டிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னா ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த குழுவோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த குழுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு வரலாமா வேணாமா, அதோடைய சாதகங்கள் பாதகங்கள் இதெல்லாம் பற்றி ஆராயறதுக்காக இந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த குழு வந்து இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியாவில் பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஸோ பல முதலமைச்சர்கள், பல எக்ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து கலந்து ஆலோசித்து என்ன ஃபைனலாக முடிவெடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவில் ஒரே தேர்தல், ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்துடலாம், இந்தியாவில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ராம்நாத் கோவிந்த் குழு வந்து பரிந்துரை வந்து பண்ணாங்க. ஸோ அந்த பரிந்துரையை இப்போ ரீசெண்டாக ஒரு அக்டோபர் முதல் வாரம் நினைக்கிறேன். ஸோ இப்போ நடந்த கேபினட் கமிட்டி மீட்டிங்கில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ராம்நாத் கோவிந்த் குழுவோடைய பரிந்துரையை ஏற்றுட்டாங்க. ஸோ அதான் வந்து இந்த கொஷின், இந்த இந்த டாபிக் படிக்கிறதுக்கான கண்டெக்ஸ்ட். ஸோ இந்த டாபிக் வந்து எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்மளுடைய யூனியன் கேபினட், ஸோ மத்திய கேபினட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தே தேர்தல் கொள்கையை வந்து நம்ம நடைமுறை வந்து படுத்துவோம். ஸோ ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து என்ன மாதிரியான பரிந்துரைகள் பண்ணியிருந்தாங்களோ அந்த பரிந்துரையை பேஸ் பண்ணி அதை அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ராம்நாத் இந்த நம்மளுடைய கேபினட் கமிட்டி வந்து ஒப்புதல் வந்து வழங்கிட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த டாபிக் வந்து படிக்கிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் என்ன, சைமல்டேனியஸ் எலெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை சைமல்டேனியஸ் எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா சைமல்டேனியஸ் எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கான்செப்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன அது என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல்? ஏன்னா இப்போ மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஜிஎஸ்டிக்கு வந்து ஒன் நேஷன் ஒன் டேக்ஸு, அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ், இந்த மாதிரி one nation one identity card, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒன் நேஷன் ஒன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லேயே வந்து கொண்டு வராங்க இல்லையா? அப்போது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற இது என்ன அப்படின்னா, இப்போது கரண்ட்டில் நமக்கு வந்து எலெக்ஷன் நடக்கும். நம்ம நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் ஓட்டு வந்து போட்டிருப்பீங்க. நம்ம மொத்தம் எத்தனை தடவை வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னா, மொத்தம் வந்து ஒரு மூணு முறையில் நம்ம ஓட்டு போடுவோம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்கும். எம்பிஸை தேர்ந்தெடுக்கிறதுக்கான பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்கும். அந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது லோக்சபா எலெக்ஷனில் நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஓட்டு போட்டிருப்போம். ஸோ ஓட்டு போட்டு எம்பியை தேர்ந்தெடுப்போம். அதுக்கப்புறமா எம்பிஸ் என்ன பண்ணுவாங்க, பிஎம் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கான மக்களவை தேர்தல். ஸோ இது இல்லாமல் வேறு என்ன என்ன எலெக்ஷன் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க அப்படின்னா, ஸோ மத்திய அரசாங்கத்துக்கு கீழே உள்ள மாநில அரசாங்கம். ஸோ மாநில அரசாங்கத்துக்காக என்ன தேர்தல் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎம்ஐ தேர்ந்தெடுக்கிறதுக்காக சட்டசபை தேர்தல் வந்து நடக்கும். ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் எலெக் அசம்பிளி எலெக்ஷன் வந்து நடக்கும். ஸோ அப்போது இந்த ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் நம்ம வந்து ஓட்டு போட்டுருவோம். இது வந்து இரண்டாவது ஓட்டு. ஸோ மூன்றாவது முறையாக நம்ம எதுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத் மற்றும் முனிசிபாலிட்டிக்காக அந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் இல்லையா, லோக்கல் பாடி எலெக்ஷன். ஸோ இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக உள்ள அந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக உள்ள இந்த எலெக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மூணாவதாக நடக்கக்கூடிய எலெக்ஷன். ஸோ இந்த மூணு இதுவுமே வந்து ஒரே நேரத்தில் நடக்காது, தனித்தனியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ இந்தியாவை எடுத்துட்டிங்க அப்படின்னா, சரி தமிழ்நாடு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்து நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நமக்கு வந்து மாநில சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது. அதில் தான் நம்ம ஓட்டு போட்டு என்ன பண்ணோம், நம்மளுடைய சிஎம் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக வந்து இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி நமக்கு வந்து சட்டமன்ற நமக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்துச்சு. ஸோ ஓகேங்களா, லோக்சபாவுடைய தேர்தல் வந்து நடந்துச்சு. இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொன்றும் பாருங்கள் எப்போ நடக்குது, தனித்தனியாக வந்து நடக்குது. அப்போது இந்த ஒரு ஐந்து ஆண்டுகளை நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுறோம், இந்த ஐந்து ஆண்டுகளை கடைசி ஐந்து ஆண்டுகளில் நம்ம வந்து மூணு தடவை எலெக்ஷன் வந்து நடந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போது இது வந்து இப்போ இருக்க கரண்ட் நடைமுறை. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போட போவீங்க, உங்களுக்கு ஒரு மூணு ஓட்டிங் மிஷின் வந்து வச்சுருப்பாங்க. அந்த அட் அட் சேம் டேத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஒரே நாளில் போய் நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்காகவும் ஓட்டு போட்டுருவீங்க, அதே மாதிரி வந்து மாநில சட்டமன்ற தேர்தலுக்காகவும் வந்து ஓட்டு போட்டுருவீங்க, அடுத்து லோக்கல் பாடிக்காகவும் ஓட்டு போட்டுருவீங்க. இந்த மூணு விஷயத்துக்கும் நீங்கள் ஒரே டயத்தில் ஓட்டு வந்து போட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வந்து தேர்தல் நடத்த மாட்டாங்க, ஒரே தேர்தல் தான். அந்த ஒரே தேர்தலில் இந்த மூணு விஷயத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி ஜாயிண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த விஷயம். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் முதல் தேர்தல் எப்போ தொடங்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் இந்தியாவில் முதல் தேர்தல் வந்து நடக்குது. இந்த முதல் தேர்தலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரை, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரை நடந்த தேர்தல்களில் இந்த மாதிரியான நடைமுறைகள் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரியான நடைமுறை தான் வந்து சிமிலர் கான்செப்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து கடைபிடிக்கிறாங்க. ஒரே ஒரு தேர்தல் தான் நடக்கும். அந்த ஒரு தேர்தலே பார்த்திங்க அப்படின்னா மா மாநிலங்களவை மா நம்மளுடைய பாராளுமன்றத்துக்கான தேர்தலும் நடக்கும், அதே மாதிரி நம்மளுடைய மாநில சட்டமன்றத்துக்கான தேர்தலும் நடக்கும். இது எப்போ இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது எலெக்ஷன் வர இதே நடைமுறைகள் தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தேர்தலில் இதே மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஏன்னா அந்த அந்த சமயத்தில் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற சாத்தியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் அந்த அந்த டயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரை பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரே ஒரு கட்சி தான் வந்து ஆட்சி செஞ்சாங்க. இப்போ மாதிரி வந்து மாநிலத்துக்கு ஒரு கட்சி இருக்கும், அதே மாதிரி வந்து தேசிய கட்சி அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக இல்லாமல் இந்தியாவில் பாலிடிக்ஸ் அப்படின்னாலே முக்கியமாக இருந்ததுன்னா காங்கிரஸ் தான். ஸோ மத்திய அரசாங்கத்திலையும் காங்கிரஸ்ல தான் வந்து எலெக்ஷனில் இருப்பாங்க. அதே மாதிரி மாநில அரசாங்கத்திலையும் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலத்திலையும் வந்து காங்கிரஸ் தான் எலெக்ஷனில் இருப்பாங்க. ஓகேங்களா, பவரில் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்க சமயத்தில் நம்ம வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது சாத்தியம், ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். ஏன்னா என்ன, எப்படி இருந்தாலும் ஒரே பார்ட்டி தான், ஒரே பார்ட்டி தான் வந்து முன்னிறுத்துறாங்க. அதனால ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், இந்த தேர்தலில் அந்த ஆளும் கட்சி வந்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் இப்போ கரண்ட்டில் அந்த மாதிரி கிடையாது. ஸோ இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலிடிக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு மேலே இந்தியாவில் அதிகமான ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ அதிகமான என்ன ஆகுது, அதிகமான ரீஜனல் பார்ட்டிஸ், மாநில கட்சிகள் வந்து வர ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, அதே மாதிரி வந்து ஆந்திராலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி, இந்த மாதிரியான கட்சிகள் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா இப்போ கரண்ட்டில் நிறையா ரீஜனல் பார்ட்டி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா அப்போது இருந்த மாதிரி மத்திய அரசாங்கம்னால இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நடத்த முடியாது. ஏன்னா இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னால நிறைய விஷயங்கள் பாதிப்புகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்போ நடந்து முடிஞ்சு ஏன் இப்போ நடக்கிறதுக்கு இவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இதுதான் வந்து காரணம். ஏன்னா அப்போ வந்து ஒரே ஒரு கட்சி தான் இந்தியா முழுக்க வந்து இருந்தாங்க. மத்திய அரசாங்கத்திலையும் அதே கட்சி தான் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து காங்கிரஸ் தான் வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க நிலைமை அந்த மாதிரி கிடையாது. ஸோ மத்திய அரசாங்கத்தில் வேறு கட்சிகள் இருக்காங்க. அதே மாதிரி மாநிலங்களில் ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலங்களுமே வேறு வேறு கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாநில கட்சி தான் இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆந்திரா, தெலுங்கானா, இந்த மாதிரி க இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய மாநில கட்சிகள் தான் வந்து ஆட்சி வந்து செய்கிறாங்க. ஸோ அப்போ அதனால் அந்த மாநில கட்சிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது யாருக்கு ஒரு அளவு ஃபேவராக போகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துக்கு தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனால் வந்து பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து இதை வந்து கொண்டு வரதுக்கான விஷயம் வந்து பண்ணுறாங்க. மாநில கட்சிகள் வந்து எதிர்க்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம வந்து ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து இந்த பரிந்துரைகள் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த ராம்நாத் கோவிந்த் கமிட்டியோட முக்கியமான பரிந்துரைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து முக்கியமாக என்ன பரிந்துரை, முதல் பரிந்துரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து ரெண்டு கட்டமாக நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும். ஓகேங்களா? இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டமாக இந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ முதல் கட்டமாக ஸோ முதல் கட்டமாக ம மத்திய அரசாங்கத்துக்கான பாராளுமன்ற தேர்தலையும் வந்து நடத்தி முடிச்சிடணும். ஸோ அதே மாதிரி மாநில சட்டமன்ற தேர்தலையும் வந்து நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மா இந்த மத்திய அரசாங்கத்துடைய சட்டசபை பாராளுமன்ற தேர்தல், அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தலும் முடிஞ்சதுலேருந்து ஒரு நூறு நாட்களுக்குள்ள அடுத்து என்ன பண்ணணும், பஞ்சாயத்து தேர்தல் வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் பரிந்துரை பண்ணியிருக்கா, நம்மளுடைய ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது மத்திய அரசாங்கம் அந்த பரிந்துரையை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இதே மாதிரி தான் வந்து இது பண்ண போகிறாங்க. பட் இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்த இந்த விஷயத்தை வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் இருக்குது, எப்படி எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பரிந்துரைலாம் இருக்குது. இப்போது இதை நடைமுறைப்படுத்துறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இன்னும் ஒரு கமிட்டியும் வந்து போட போகிறாங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஒரு கமிட்டியும் வந்து மத்திய அரசாங்கம் வந்து போட்டு இதை வந்து நடைமுறை வந்து படுத்த போகிறாங்க. ஸோ இப்போது நமக்கு எக்ஸாமில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப அனலிட்டிக்கலாக தான் கேட்பாங்க. இதை பற்றி ரொம்ப பேசிக்கான விஷயங்கள்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ எக்ஸாமில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இதை எதுக்காக மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னால என்னென்ன சாதகங்கள் இருக்குது, இதோடைய அட்வான்டேஜஸ் என்ன, இதோட டிட்வா டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. நீங்கள் எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த டாபிக் எந்த இஷ்யூ பார்த்து ப எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த இஷ்யூவோடைய பாசிட்டிவ் ஒரு அஞ்சு பாயிண்ட்டும் படிச்சுக்கோங்க, நெகட்டிவ் ஒரு அஞ்சு பாயிண்ட்டும் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பொலிட்டிஷியன் கிடையாது, நம்ம யார், நம்ம வந்து பியூரோக்ராட்ஸ் ஆக போகிறோம். அப்போது நமக்கு வந்து ரெண்டு சைடுமே தெரியணும். ஏன்னா ஒரு விஷயம்னா அந்த எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பாக ஏதோ ஒரு பாசிட்டிவ் இருக்கும், அதே மாதிரி எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பாக ஏதோ ஒரு நெகட்டிவ் வந்து இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, படிக்கும் போதே வந்து நீங்கள் இந்த கரண்ட் அஃபேர்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்கும் படிக்கும்போது ஒவ்வொரு அந்த டாப்பிக்கான ஒரு அஞ்சு பாசிட்டிவ்ஸ் அஞ்சு நெகட்டிவ் மட்டும் நீங்கள் படித்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எழுதிடலாம். அந்த பேக்ரவுண்ட் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனால் நமக்கு என்னென்ன சாதகங்கள் இருக்குது, என்னென்ன பாதகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு இல்லையா, இதோடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நமக்கு நமக்கு வந்து நம்ம பியூரோக்ராட்ஸ் ஆக போகிறோம், நம்ம வந்து ஒரு சிவில் சர்வெண்ட் ஆக போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு விஷயத்தோட ரெண்டுமே தேவை. ஓகேங்களா? அந்த விஷயத்தோட சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன அப்படிங்கிற ரெண்டுமே வந்து தேவை. ஸோ முதல்ல இதோடைய அட்வான்டேஜஸ், இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இது முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து எலெக்ஷனுக்கு செலவிடுற அந்த செலவினங்களை குறைக்கும். ஸோ எலக்ட்ரல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்ல முடியாது, எலெக்ஷனுக்காக அரசாங்கம் செலவிடுற செலவினங்களையும் குறைக்கும், அதே மாதிரி அரசியல் கட்சிகள் பண்ணுற செலவினங்களையும் குறைக்கும். ஸோ இந்தியாவை பொறுத்தவரை நம்ம தேர்தல் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், தேர்தல் அப்படிங்கிறது ஒரு எலெக்ஷன், ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஒரு திருவிழா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த திருவிழாவில் மத்திய அரசாங்கம் எக்கச்சக்கமான காசு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த எலெக்ஷனுடைய எலெக்ஷன் எப்போ அப்படிங்கிற அந்த தேதி அறிவிக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் வந்து இந்த தேர்தல் நடத்தி முடிக்கிறதுக்காக எக்கச்சக்கமான காசுகள் வந்து செலவழிக்கிறாங்க. ஸோ உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து நம்ம ரெகுலேட் பண்ணோம், எலெக்ஷனில் அந்த பிரச்சாரத்துலாம் ரெகுலேட் பண்ணோம்னா அதுக்கு தனியாக ஒரு டீம் போடுவாங்க, அதுக்கு தனியாக ஒரு ஸ்குவாட் வந்து போடுவாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து தேர்தல் நாளில் தான் வந்து இருக்கிறதுல அதிகமான செலவுகள் வந்து இருக்குது. ஸோ தேர்தலுக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து செப்பரேட்டாக அந்த பூத்ஸ் எல்லாமே வந்து போடணும். அதுக்கு வந்து அந்த பூத்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் அந்த அதுக்கு தேவையான நபர்கள் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணணும், அவங்களுக்கு வந்து சேலரி கொடுக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் எலெக்ஷனுக்கு தேவையான அந்த எலக்ட்ரல் ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டிங் மிஷினே வந்து அது அதிகமான காசு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஓட்டிங் மிஷின் வந்து ரெடி பண்ணுறது, அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு. ஸோ எலெக்ஷன் அப்படின்னாலே என்ன நடக்கும், அடிதடி சண்டைகள் வந்து நடக்குது இல்லையா. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் எங்கே வந்து எலெக்ஷன் நடக்குதோ கண்டிப்பாக அங்கே வந்து மத்திய இராணுவ படை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க இல்லையா. ஸோ அப்போது இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்குமே, அது இல்லாமல் அந்த எலக்ட்ரல் ரோல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, வாக்காளர் அட்டை சரி பார்க்கறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எலெக்ஷன் ஒரு ஒரு மாநிலத்தில் எலெக்ஷன் நடந்தாலும் சரி, ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்தாலும், மாநில எலெக்ஷன் நடந்தாலும் சரி, இல்லை மத்திய அரசாங்கத்தில் எலெக்ஷன் நடந்தாலும் சரி, எல்லா எலெக்ஷனுக்குமே நம்மளோட அரசாங்கம் கோடி கணக்கில் பல கோடி ரூபாய் மதிப்பில் அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறாங்க. ஸோ அப்போது இப்போது தனித்தனியாக ஒரு எலெக்ஷன், இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துங்க, தமிழ்நாட்டில் இந்த அஞ்சு வருஷத்தில் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு, மொத்தம் மூணு எலெக்ஷன் நடந்திருக்கு. அப்போது அரசாங்கத்துக்கு எவ்வளோ செலவாயிருக்கும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இதே மாதிரி ஆந்திராலையும் தனித்தனியாக மூணு எலெக்ஷன் நடக்கும், கர்நாடகாவில், கேரளாவில், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே தனித்தனியாக வந்து எலெக்ஷன் நடக்குது இல்லையா. இப்போ கரண்ட்டில் நமக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான், லோக்சபா தேர்தல் மட்டும்தான் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலம் முழுக்க ஒரே மாதிரி வந்து நடக்குது. ஸோ மித்த எலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு காலகட்டத்தில் தான், ரெண்டு வருஷம் ஒரு கேப் இருக்கும், மூணு வருஷம் கேப் இருக்கும், இந்த மாதிரி தனித்தனியாக தான் வந்து நடக்குது. ஸோ அப்போது இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் தேர்தல் நடத்துறதுனால அதுக்கான தேர்தலுக்கான செலவினங்கள் வந்து எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போது இந்த எல்லா தேர்தலையும் வந்து ஒன்றா கூச்சிட்டோம், ஒரே இதில் வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ ஒரே நாள் தான் ஒரே நாள் தான் அந்த விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ அதனால் அதுக்கு நமக்கு மத்திய அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு வந்து செலவுகள் ஆகாது. ஏன்னா மூணு மூணு செலவு பண்ணுற இடத்துல இப்போ வந்து ஒரே செலவு தான் வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்போது இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மத்திய அரசாங்கத்து மத்திய அரசாங்கம் இந்த எலெக்ஷனுக்காக செலவு பண்ணுற நிறையா அமௌண்ட் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனோட முக்கியமான ஒரு நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்டோரல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கம்மியாகும். இந்த தேர்தலுக்காக அரசாங்கம் செலவிடுற செலவுகள் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் அப்படின்னாலே நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்களா, மாதிரி நடத்தை விதி. So model code of conduct, மாதிரி நடத்தை விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அமலுக்கு வந்து வரும். இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடுச்சு அப்படின்னா ரூலிங் கவர்மெண்ட்டும் சரி, அதே மாதிரி அப்போசிஷன் யார் யாரெல்லாம் தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ இவங்க எல்லாருக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஸோ அதில் கூடுதல் கட்டுப்பாடு யாருக்கு இருக்குது அப்படின்னா ரூலிங் பார்ட்டிக்கு, ஆளும் கட்சிக்கு வந்து இருக்குது. ஸோ உதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணோன்னு என்ன போட்டுருவாங்க அப்படின்னா இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட், மாதிரி நடத்தை விதி அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து போட்டுருவாங்க. இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து ஒன்ஸ் நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னா அரசாங்கம் புதுசாக எந்த விதமான திட்டமும் வந்து ஆரம்பிக்க முடியாது. அதே மாதிரி அரசாங்கம் வந்து மக்களுக்கு தேவையான எந்த விஷயங்களுமே வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா தேர்தல் வந்ததுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஸ்கீம்னால ஓட்டர் வந்து அந்த ஆளும் கட்சிக்கு எதிராக வந்து மாறி ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வந்து போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு நடைமுறை மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்போது இப்போ எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து அந்த ரிசல்ட் வர்றது வர ஒரு மூணு மாதம் ஆகுது அப்படின்னா அந்த மூணு மாதத்துக்கு என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆளும் கட்சி வந்து எந்த வித நலத்திட்ட உதவிகளும் வந்து பண்ண முடியாது. ஸோ இதனால் பாதிக்கப்படுறது யார்? மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது நம்ம இப்போ ஒரே தேர்தல் நடத்திட்டோம் அப்படின்னா அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ஷனோட டியூரேஷன் வந்து கம்மியாகும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் போட்டிருப்பாங்க, ஒரு மூணு மாதம், அடுத்த ஒரு மூணு மாதம், இப்போ ஒம்பது மாதம் என்ன பண்ணுறாங்க மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரே தேர்தல் வந்துச்சு அப்படின்னா வெறும் மூணே மாதம் மட்டும்தான் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருக்கும். ஸோ அரசாங்கம் அவங்களுக்கு மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய இரண்டாவது விஷயம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வரும். ஸோ அதனால அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, செக்யூரிட்டி பர்சன், ஸோ அந்த மத்திய அரசாங்கத்துடைய பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ இதோடைய நபர்கள் எல்லாமே வந்து கொண்டு வந்து இறக்குவாங்க. ஸோ அப்போது இதை இந்த நபர்கள் வந்து கொண்டு வந்து இறக்கி அவங்கள பராமரித்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கே வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து செலவாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஷார்ட்டேஜ் ஏற்படும். ஓகேங்களா? இப்போ தனித்தனியாக வந்து இது பண்ணுறதுல நிறையா ஷார்ட்டேஜ், இப்போ ஒரே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு இடத்துக்கு வந்து தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த செக்யூரிட்டி பர்சனில் வந்து ஷார்ட்டேஜ் வந்து ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இல்லாமல் அந்த பேராமிலிட்டரி பர்சனுடைய முக்கியமான நோக்கமே வேறு. ஸோ அவங்களுடைய நோக்கமே வேறு. ஆனால் அவங்கள அந்த நோக்கத்திலிருந்து நம்ம அடிக்கடி என்ன பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த இங்கே எலெக்ஷனுக்காக கொண்டு வரதுனால அவங்களுடைய வேலையும் வந்து பாதிக்கப்படுது. ஸோ அப்போது இந்த மாதிரியான செக்யூரிட்டிக்கு அலோகேட் பண்ணுற ஃபண்டே நம்ம வந்து குறைக்கலாம். ஸோ அது இல்லாமல் அந்த செக்யூரிட்டி பர்சன் அவங்க வேலையை வந்து நம்ம வந்து இது பண்ண விடலாம். ஸோ அடுத்து என்ன இதோடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன்னா மெயினாக வர்றது வந்து அடிதடி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ எலெக்ஷனில் என்ன நடக்கும், ஜாதி கலவரங்கள், அதே மாதிரி மத கலவரங்கள் வந்து நடக்கும் இல்லையா? ஸோ ஒரு கட்சி என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சி வந்து எந்த எந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த மத நபர்களுக்கும் இன்னொரு நபர்களுக்கும் எதிராக சண்டை மூட்டி விட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஓட் ஓட்டை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அப்போது எலெக்ஷன் வந்துட்டாலே வந்து இந்த மாதிரி மத சண்டைகள் நடக்கும், ஒரு தலைவர் வந்து இன்னொரு தலைவரை பற்றி அவதூறாக பேசுகிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஸோ இப்போது இந்த மூணு தடவை தனித்தனியாக வந்து நடந்துட்டு இருக்கனால நிறையா கலவரங்கள் வந்து நடக்கும் தனியாக. அதே மாதிரி வந்து இந்த இந்த போலரைசேஷன் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ அப்போ ஒரே இதில் நம்ம வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அந்த போலரைசேஷன் இந்த மாதிரியான கலவரங்களுக்கான காலம் வந்து நமக்கு வந்து கம்மியாயிரும். ஸோ அடுத்து இந்த one nation one election ultimate ultimate ஆன ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனால் இந்தியாவுடைய ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு நூறு பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கு எலிஜிபிளாக இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தில் எத்தனை பேர் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதான் ஓட்டர் டேர்ன் அரௌண்ட், எத்தனை சதவீதம் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம வந்து ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் சொல்கிறோம். இப்போது கரண்ட்டில் இந்தியாவுடைய ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் வந்து அரௌண்ட் அறுபத்தி ஒம்பது சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நூறு பேர்த்தில் வெறும் அறுபத்தொம்போது பேர் மட்டும்தான் வந்து ஓட்டு போடுறாங்க. ஸோ மித்த நபர்கள் என்ன பண்ணுறதில்ல, ஓட்டு வந்து போடுறதில்ல. ஸோ ஓட்டு வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு சதவீதம் வந்து ஓட்டு போடாமல் தான் வந்து இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போது தமிழ்நாட்டை எடுத்துங்க. ஸோ நிறைய நபர்கள் வந்து வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்து வேலை பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். ஸோ இப்போது இந்த மாதிரி மூணு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க போயிட்டு போயிட்டு வர்றது இதெல்லாமே ரொம்ப வந்து சிரமம். ஸோ காசு வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பஸ் டிக்கெட் வந்து கிடைக்காது. இந்த எலெக்ஷன் டயத்துலலாம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ இதனால் ஒவ்வொரு தடவையும் அவங்க அவங்களுடைய, ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை ஓட்டு அப்படிங்கிறது என்ன, நம்ம எந்த தொகுதியோ அந்த தொகுதியில் போய் தான் நம்ம வந்து ஓட்டு வந்து போட்டு வர முடியும். அப்போ அவங்க ஊருக்கு போய் அவங்க ஓட்டு போட்டால் தான் அவங்க வந்து ஓட்டு போட முடியும். ஸோ அப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, சில பேர் வந்து போய் ஓட்டு போட்டு வந்துடுறாங்க. ஆனால் சில பேர் வந்து நிறையா பேர் வந்து போகவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனால் இந்தியாவில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் வந்து இதாக மாட்டேங்குது. ஸோ எப்போ வந்து முல் ஒரு நாட்டோடைய எல்லா மக்களும் வந்து இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து அந்த நாட்டுக்கு உண்மையான ஜனநாயகம் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ அந்த தேர்தல் ஒரே தேர்தல்னு வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், நான் மூணு தடவை அலைய தேவையில்லை. ஒரே தேர்தல் அப்படின்னா நான் வந்து மூணு தடவை ஓட்டு போட ஓட்டு போட போக தேவையில்லை, ஒரே தடவை தான் போய். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சரி ஒரு தடவை வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, போய் நல்லா இன்ட்ரெஸ்டோட வந்து ஓட்டு போடுவாங்க. ஸோ இதனால் இந்தியாவுடைய அந்த ஓட்டர் டேர்ன் அரௌண்ட் மக்கள் வந்து ஓட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுற விகிதம் வந்து அதிகரிக்கும். ஸோ அதிகரிச்சிச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு என்ன வந்து கள்ள ஓட்டுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய பாசிட்டிவான விஷயங்கள், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய பாசிட்டிவான விஷயங்கள். ஸோ எக்ஸாம்பிள் உங்களுக்கு பாசிட்டிவும் கேட்கலாம், நெகட்டிவும் கேட்கலாம், இல்லை ஜென்ரலாக இது பண்ணலாம். ஸோ எப்படி ஆன்சர் கேட்டாலும் ஒரே டெம்ப்ளேட் தான். ஸோ ஃபஸ்ட்டு அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத எழுதிருங்க. அதுக்கப்புறமா அதோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ், அந்த நெகட்டிவை சரி பண்ணுறதுக்கு என்ன வே ஃபார்வர்ட். ஸோ இந்த ஆல்மோஸ்ட் எல்லா கொஷின்லையுமே வந்து இதே ஃபார்மெட்டில் தான் இருக்கும். கொஷின் எப்படி கேட்டாலும் சரி நம்ம அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வந்து அப்ரோச் பண்ணுவோம். ஸோ அதனால் ஒரு அஞ்சு பாயிண்ட் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத அஞ்சு பாயிண்ட் வந்து பார்த்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு இதோடைய சேலஞ்சஸ் என்ன? ஸோ என்ன தான் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நட நடைமுறைப்படுத்துகிற நிறையா வந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னாலும் இதை நடைமுறைப்படுத்துறதுல நிறையா சிக்கல்கள், நிறையா சேலஞ்சஸ் வந்து இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதை நடைமுறைப்படுத்துறதுல முக்கியமான சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அஃபெக்ட் ஃபெடரலிசம். ஸோ இந்தியாவுடைய கூட்டாட்சி தன்மையை வந்து இது வந்து பாதிக்கும். இது வந்து இந்தியாவுடைய கூட்டாட்சி தன்மையை வந்து பாதிக்கும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் வந்து நிறையா நாடுகள் நடக்குது. பிரேசில் இந்த மாதிரி நிறைய நாடுகளில் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நடக்குது. ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் உள்ள ஒரு முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னா மக்களுடைய கவனம் எல்லாமே வந்து நேஷ்னல் லெவலில் உள்ள இஷ்யூ மேலே தான் இருக்குமே தவிர ஸ்டேட் லெவலில் உள்ள இஷ்யூ வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ மாநில லெவல் லெவலில் உள்ள இஷ்யூ வந்து மக்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நிறைய இந்த ரீசெண்டாக இந்த நிறைய நாடுகள், பிரேசில் போன்ற நாடுகள் நடத்தப்பட்ட சர்வேல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ மக்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு சென்ட்ரலில் என்ன எந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுறாங்களோ அதே கட்சிக்கு தான் வந்து ஸ்டேட்லேயும் ஓட்டு போடுறாங்க. ஸோ இப்போ பிஎம் பிஎம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்களோ அதே கட்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா சிஎம் தேர்ந்தெடுக்கிறதுக்கும் ஓட்டு போடுறாங்க. ஸோ ஒரு கட்சி இன்னொரு கட்சி அப்படிங்கிற மாதிரி பிரித்து வந்து மக்கள் பார்க்க மாட்டாங்க. வெறும் நேஷனல் இஷ்யூக்கு மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஆல்மோஸ்ட் நிறைய டைம் வந்து சென்ட்ரல் லெவலில் எந்த பார்ட்டி வந்து ஜெயிக்குதோ அதே பார்ட்டி தான் வந்து அதிகமாக இதில் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து ஜெயிக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநில கட்சிகள், இந்த ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்குல்ல, இவங்க எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் இது ஏன் வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து ஒரே ஒரே தேர்தல் வந்து நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே தேர்தல் நடக்குது, மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் ஒரே தேர்தல் வந்து நடந்துடுச்சு. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்தில், ஸோ ரெண்டு வருஷத்தில் என்ன ஆகுது அப்படின்னா மத்திய அரசாங்கம் வந்து கவிழ்ந்துருது. ஸோ மத்திய அரசாங்கம் வந்து போதிய மெஜாரிட்டி இல்லாதனால மத்திய அரசாங்கம் கவிழ்ந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது இந்த சமயத்தில் என்ன நடக்கும்? மத்திய அரசாங்கத்துக்கு திரும்ப வந்து தேர்தல் நடத்தணும். ஸோ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒரே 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 தேர்தலாக வந்து மாநில அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் வந்து நடத்தணும். ஸோ அப்போது இந்த சமயத்தில் எல்லா மாநிலங்களையோட ஆட்சியை வந்து கலைக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து வருது. அதே இது இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி கவிழுதுன்னு வச்சுங்களேன், அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி வந்து தனியாக தேர்தல் நடத்துவாங்க? இல்லை அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் வந்து அந்த மாநிலத்தில் வந்து பிரசிடென்ட் ரூல் போடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டேட்டோடைய ஃபெடரலிசத்தை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இதில் எழுது. ஸோ அப்போது இதோடைய முக்கியமான ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா இது வந்து இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒரு விஷயம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது அஃபெக்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ மக்களுடைய அக்கௌண்டபிலிட்டி. ஸோ அந்த எம்எல்ஏஸ் எம்பிஸ் இருக்காங்கல்ல, ஸோ இவங்க இவங்களை வந்து மக்கள் வந்து அக்கௌண்டபுளாக வச்சுக்க முடியாது. ஸோ இவங்களை வந்து மக்கள் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா இந்த ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்னால அக்கௌண்டபுளாக வச்சுக்க முடியாது. ஸோ மக்கள் வந்து இவங்களை அடிக்கடி கேள்வி வைக்க முடியாது. இப்போது ஒரு வருஷத்துக்கு மூணு தேர்தல், அஞ்சு வருஷத்துக்கு மூணு தேர்தல் நடக்கிறதுனால எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அஞ்சு வருஷத்துக்கு மூணு தடவை வந்து மக்கள்கிட்ட இறங்கி வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இப்போது சட்டமன்ற தேர்தலில் ஒரு பார்ட்டிக்கு ஓட்டு போடுறீங்க, அந்த பார்ட்டி வந்து ஒழுங்காக செயல்படல அப்படின்னா அடுத்தவங்ககிட்ட அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துலையோ என்ன பண்ணுவாங்க, அடுத்து பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அதே கட்சி வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்து வருவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் வந்து ஒன்றுமே செய்யலையே, எப்படி வந்து திரும்ப உங்களுக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அப்போது இந்த மாதிரி இடைவெளி இடைவெளி விட்டு கே நார்மல் எலெக்ஷன் நடக்கிறதுனால நமக்கு என்ன ஏற்படுது, ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மக்கள் வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் மக்கள் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து அக்கௌண்டபுளாக வச்சுருக்காங்க, கேள்வி வந்து ஈஸியாக வந்து கேட்குறாங்க. பட் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன பிரச்சனை அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் தேர்தல் வர்றதுனால இந்த அரசியல் கட்சிகள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் மக்கள்கிட்ட வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து அடுத்த அஞ்சு வருஷம் தான் வருவாங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் மக்கள் வந்து அவங்ககிட்ட கேள்விகளை கேட்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து மக்கள் ஓட்டர் என்ன பண்ணுவாங்க, நேஷனல் இஷ்யூ மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து பாதிக்கும். ஸோ அதனால் இந்த ஓட்டர் நேஷனல் பார்ட்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீஜனல் பார்ட்டி வந்து அதிகமாக பாதிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பில் உள்ள நிறையா சட்ட விதிகளை வந்து மாற்றணும். ஓகேங்களா? ஸோ லோக்சபா அதே மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சம்மந்தமான நிறைய அது எப்படி இயங்குது அப்படிங்கிறதுக்கான நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து இருக்குது, நிறையா ப்ரொவிஷன் வந்து கான்ஸ்டிடியூஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாமே நம்ம வந்து மாற்றணும். ஓகேவா? ஸோ அது இல்லாமல் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துலேயே கிளஞ்சிது அப்படின்னா அப்போ என்ன செய்யறது, இல்லை இடையில ஒரே ஒரு மாநில அரசாங்கம் மட்டும் கிளஞ்சிச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த விஷயங்களுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய சவால்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்ன அப்படிங்கிற அந்த பேசிக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை இது பண்ணுறதுக்கான காரணம் என்ன, அதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போது கன்க்ளூஷன் இது சேலஞ்சஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து நீங்கள் எப்போவுமே கன்க்ளூஷன் எழுதும்போது இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ கொடுக்குறாங்க, ஒரு கான்ட்ரவர்சியான டாபிக், ஒரு சில பார்ட்டி வந்து வேணும்னு சொல்கிறாங்க, ஒரு சில நபர்கள் வந்து வேணாம்னு சொல்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இஷ்யூ எழுதல நீங்கள் கன்க்ளூஷனும் வே ஃபார்வர்டும் வே ஃபார்வர்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கன்க்ளூஷன் எழுதணும். ஸோ வே ஃபார்வர்டை பொறுத்தவரை இந்த விஷயத்தை அடுத்து அடுத்து கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி எல்லா மாநில கட்சிகளையும் எல்லா ரீஜனல் பார்ட்டியையும் வந்து மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நடைமுறைப்படுத்த முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இஷ்யூஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு வருஷத்துக்கு இடையில ஏதோ ஒரு ஆட்சி கவிழ்ந்துருச்சு அப்படின்னா அந்த சமயம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற இந்த மாதிரியான என்னென்னலாம் அதில் சிக்கல்கள் இருக்கோ அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், மத்திய அரசாங்கம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து கேட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவெடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இது வந்து ஒரு ஒரு ஜனநாயக முறைப்படி வந்து நடக்கக்கூடிய விஷயமா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுடைய முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போது என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஃபாஸ்ட் ட்ராக்காக ஒரு தடவை ரிவிஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா இது வந்து அந்த ராம்நாத் கோவிந்த் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்க ராம்நாத் கோவிந்த் கமிட்டி, மொத மொத கட்டமாக முதல் கட்டமாக மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் ஸோ பாராளுமன்றத்துக்கும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ்க்கான எலெக்ஷன் ஃபஸ்ட்டு வந்து முடிச்சிடணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணும், நூறு நாள் கழிச்சு நூறு நாளைக்கு உள்ள சட்ட நம்மளுடைய லோக்கல் பாடிக்கான எலெக்ஷன் வந்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை தான் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இப்போ வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதோடைய பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, இதை வந்து சுமூகமாக நடை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதை ப்ராப்பராக வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆண்டு இந்த டாப்பிக்லேருந்து கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். நன்றி.